நான் கிராமத்து தான், எனக்கு அதனுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். அழுதுகிட்டு தான் படம் பார்த்தேன்.
இட்லி சுடுறதுன்னா அவ்வளோ இஷ்டமா?
நான் என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு நினப்பு.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆ, ஃபேமிலியாக பார்க்கலாம். ஸ்டோரி சூப்பராக எடுத்திருக்காங்க. வெளிநாட்டில் போய் நம்ம படித்து வேலை வாங்குறதுக்கு நம்ம உள்ள உள்ளூரில் இருந்து நம்ம பெரியவங்களை பார்த்துக்கிட்டு இங்கே வேலை செஞ்சு நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு எடுத்திருக்காங்க. ஸ்டோரி நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
எல்லாம் சூப்பராக இருக்குது. dhanush நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆ, ஃபேமிலி நல்லா பார்க்கலாம், குழந்தைங்க வந்து பார்க்கலாம். இல்லை, அந்த அளவுக்கு இருக்காது, பிடிச்சவங்க பார்க்கலாம். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
பரவாயில்ல சார், பார்க்கலாம்.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு திருச்சிற்றம்பலத்துக்கு அப்புறம் dhanush உம் நித்யா மேனன் நடிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை நல்லா இருக்கு சார் படம், பார்க்கலாம், ஒன்றும் இல்லை. நானும் அழுதுட்டு தான் பார்த்தேன்.
அந்த அளவுக்கு இருக்கா?
ஆமாம் ஆமாம். நான் இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செகண்ட் ஹாஃப் போருன்றாங்களே.
நான்லாம் நான் கிராமத்து தான், எனக்கு அதனுடைய கஷ்டங்கள்லாம் என்னன்னு தெரியும். அழுதுட்டு தான் படம் பார்த்தேன். நல்லா இருக்கு.
ஸ்டோரி எந்த மாதிரிங்க சார்?
நல்லா இருக்கு. ஏதோ ஒரு இப்போ இருக்கிற படத்தில் பார்க்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கு, ஒன்றும் நோ ப்ராப்ளம்.
சூப்பராக இருக்கலாம், சூப்பராக இருக்கும்.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க.
சூப்பராக இருந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு. சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு ஓரளவுக்கு, பார்க்க நல்லா இருந்துச்சு.
ஸ்டோரி எந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க?
ஸ்டோரி எந்த மாதிரினா பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கணும், அந்த மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா சென்டிமெண்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃபா நான் செகண்ட் ஹாஃபா?
செகண்ட் ஹாஃப் நல்லா
திருச்சிற்றம்பலம் அளவுக்கு வரும்?
இல்லை, அதோட நல்லா இருக்கு இந்த படம். அதோட நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
பிளாக் பஸ்டர் அடிக்கும்.
ஆ, அடிக்கும், கண்டிப்பாக அடிச்சிடும்.
படம் சூப்பராக இருக்குமா.
சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாங்களா?
ஃபேமிலி படம் தான்.
ஃபேமிலி படம். திருச்சிற்றம்பலம் அளவுக்கு வருமா?
அது அந்த மாதிரி வராது. இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிராமத்து கிராமத்து படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், பார்க்கலாம். நைஸ் நைஸ்.
ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம் அளவுக்கு வரும்?
இல்லை, அது வேறு ஸ்டோரி. இது இது ஃபுல்லாக ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக இருக்குது, பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்களா செகண்ட் ஹாஃப்?
செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது.
மியூசிக்லாம்?
மியூசிக் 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 சூப்பராக இருக்குது. பேக் மியூசிக் ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகும், செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது.
டவுன் சீன்ஸ் மாதிரியா இல்ல வில்லேஜ் சீன்ஸ்?
வில்லேஜ் சீன்ஸ் மாதிரி தான் இருக்குது.
படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
எப்படி சீன்ஸ் எல்லாம் எப்படி கொண்டு போயிருக்காங்க?
ஆ, செமையா.
திருச்சிற்றம்பலம் அளவுக்கு வந்திருக்கா?
அதை விட கொஞ்சம் கம்மி தான். ரொமான்ஸ் கம்மியாக இருந்தது, லவ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
டவுன் சீன்ஸ் மாதிரியா இல்ல வில்லேஜ் சீன்ஸ்?
வில்லேஜ் சீன்ஸ் மாதிரி தான்.
arunvijay சார்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆ, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம். என் பையன் டான்ஸ் எல்லாம் ஆடினா நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
மூவி எப்படி இருந்தது?
மூவி நல்லா இருந்தது.
எப்படி திருச்சிற்றம்பலம் அளவுக்கு வந்திருக்கும்?
ஆ, அந்த அளவுக்கு இல்லை. இது ஒரு ஃபேமிலி படம், ஒரு மெய்யழகன் ஃபிலிம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் தான். நல்லா இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்கலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுல இல்ல செகண்ட் ஹாஃப்?
இல்லை, போத் எல் எல்லாமே நல்லா தான் இருந்தது.
arunvijay சாருக்கு எந்த மாதிரியான கேரக்டர்?
அருண் விஜய்க்கு ஒரு வில்லனா கொடுத்துருக்காங்க. என்னை அறிந்தால் மாதிரி இல்லை, ஆனால் இது கொஞ்சம் நார்மலாக இருக்கு, கதையோட சேர்த்து போகிற மாதிரி இருக்கு.
பழைய காம்போ வந்திருக்குங்களா dhanush நித்யா மேனன்?
அதில் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அது கொஞ்சம் நல்லா இருந்தது. இது கொஞ்சம் இதுவும் ஓகே தான், அதை காட்டிலும் இது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு. படம் நல்லா இருக்கு, பாட்டும் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நாளைக்கு காந்தாரா ஃபிலிம் இல்லை, அப்போ இதோட நிறைய கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போ தனுஷோட ஆக்டிங், dhanush Nithya Menon acting.
ஏங்க இந்த படத்தை dhanush ஆக்டிங் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து தனுஷோட படத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விஐபி, கர்ணன் அந்த மாதிரி ஒரு நல்ல ரோல்லாம் பண்ணி நான் பார்த்துருக்கேன். இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக படம் வந்திருக்கு. திருச்சிற்றம்பலத்தை விட ரெண்டு மடங்கு சூப்பராக இருக்குது. அதை விட ரொம்ப நல்ல படம். அந்த தேவர்மன் படத்தில் சொல்லுவார் இல்லைங்க சிவாஜி கணேசன், கமல் சார் டைலாக், விதை நான் போட்டது அப்படின்ற மாதிரி. அது மாதிரி ராஜ்கிரணோட அவங்க முன்னோர்கள் போட்ட அந்த இட்லி கடையை வந்து அவர் பராமரித்து உழைச்சி கொண்டு வந்து அதை ஃபார்முலா அதை ஃபாலோ பண்ணி இவங்க கொண்டு வந்த dhanush கொண்டு வரது தான் இந்த படத்தோட ஹைலைட்டு. படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குங்க. ராஜ்கிரண் இதில் ரொம்ப அழுகி வச்சுருக்காரு, நல்லா கேரக்டரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்திபன் கேரக்டர் மட்டும் தான் கொஞ்சம் அந்தளவுக்கு ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை. மற்ற எல்லாத்தோட கேரக்டர் நல்லா இருக்கு. arunvijay ஒரு நெகட்டிவ் ரோலில் வராரு. ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் நெகட்டிவ் ரோல் தான். கடைசியாக மாவாட்ட விட்டுறாங்க. அதான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஃபென்டாஸ்டிக், ரொம்ப சிறப்பாக இருக்குது.
பேக்ரவுண்டு பிஜிஎம் மியூசிக்
அதுவும் நல்லாயிருக்கு. நான் நினச்சி பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருக்குது. அது ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போய் அப்புறம் லாக் அடிக்காமல் கொண்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போகுது, பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. ஏங்க நல்லா நானும் ரெண்டு சீன் எழுதிட்டேங்க, நல்லா இருந்துச்சுங்க. ஆ நல்லா ஒரு ரெண்டு மூணு சீன் ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்லா சென்டிமெண்ட்டாக வில்லேஜ் சீன்ஸு, அப்புறம் அப்ராட் சீன்ஸு ரொம்ப நேரம் கட்டுறாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வில்லேஜ், அப்புறம் அப்ராடு, அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வில்லேஜ் தான். நல்லாயிருக்கு. இந்த படம் பார்க்குறது ஒரு ஃபெஸ்டிவலாக கூட வைக்கலாம், நல்லாவே இருக்குது. இந்த படம் வந்து எப்போ வந்தாலும் ஓடுங்க. இப்போ வந்து இப்போலாம் மக்கள்லாம் கொஞ்சம் ஆயுத பூஜையில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் வந்துருவான்னு படம் நல்லா பிக்கப் ஆகிடும். படம் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ குட் பேட் அக்லி இந்த படம் இட்லி கடை வந்திருந்தா எது ஓடும்?
இட்லி கடை தாங்க மேடம். இட்லி கடை நல்லா இருக்குது. Sentiment movie. Thank you. டென்னுக்கு எயிட் வரைக்கும் கொடுக்கலாம்.
dhanush சாரும் நல்லா நடிக்கிறாங்க, கிரண் சாரும் நல்லா இருந்தது, ராஜ்கிரண் சாரு, சத்யராஜும் நல்லா நடிச்சிருக்காங்க.
லாஸ்ட் மூவி வந்து திருச்சிற்றம்பலம் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் அவங்களோட பேர் எப்படி இருந்தாங்க?
இதில் நல்லா இருந்தது. அதை விட இது
என்ன மாதிரி கதையை கொண்டு போகிறாங்க?
கதை வந்து நம்ம நேர் வழியில் போகணும், அகிம்சை வழியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ப்ர அதைப்படி அவர் போகிறாரு. அதனால தான் வேறு எதுவும்.
மியூசிக் பரவாயில்ல.
இந்த கதை மூலியமா படத்துக்கு என்ன சொல்ல வராங்க? இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க?
அதுதான் வந்து நே- நேர் வழியில் அகிம்சை வழியில் போனால் நான் நல்லது நடக்கும். அதே சமயம் நம்ம ப பிறந்த நா நாட்டுக்கு வந்து பெருமை சேர்க்கணும். வெளிநாட்டுக்கெல்லாம் போய் போகிறதால எதுவும் இல்லை. அதே மாதிரி அப்பா அம்மாவை வந்து நல்லபடியாக இது பண்ணோம், அவங்க வழியில் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அம்மாவுக்கு வந்து முக்கியத்துவம் தந்திருக்காரு. அவங்க அப்பா சொன்ன மாதிரி நடக்கிறாரு.